இந்த கஸ்டமர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஆயில் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
ஓகே.
ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஃபைவ் தௌசண்ட்ல பண்ணுறது நல்லா இருக்கும். இதே இன்னும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஜாஸ்தி ஓட்டுறது பார்த்தீங்கன்னா ஆயில் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் கருப்பாக இருக்கும். அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா பிஸ்டன் ரிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் தேய்மானம் ஆகும். ஒயிட் ஸ்மோக் காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஒயிட் ஒயிட் அந்த இது ஸ்மோக் வரும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். மைலேஜ் கொஞ்சம் ட்ராப் ஆகிற மாதிரி இருக்கும். இன்ஜின் நாய்ஸ் கொஞ்சம் மாதிரி சலசலன்னு வர்ற மாதிரி ஆகும். நம்ம சர்வீஸ் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ இன்ஜின் லைஃப் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ந- கிடைக்கும்.
இது எவ்வளோ இது எவ்வளோ ஆயில் குடிக்கும் இந்த இது?
இதுக்கு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் பிடிக்கும் இதுக்கு ஜென் பெட்ரோல். இந்த டீசல் வண்டியாக மாறும்போது ஒரு இன்ஜினுக்கு தகுந்த மாதிரி மாறும், கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி ஆயில் மாறும்.
ஓகே, நம்ம சென்சார் மாடல் எல்லாம் வந்துருச்சு. ஆயில் மாத்தலாம் ஒரு இண்டிகேஷன் காமிக்கும்.
கண்டிப்பாக காமிக்கும். அதிலே இப்போ வர வண்டிக்கு எல்லாத்துக்கும் அதிலே டைம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம அஞ்சாறு கிலோமீட்டர்னா அஞ்சாறு கிலோமீட்டர்ல அதிலே வந்துடும். சர்வீஸ் டைம் ஆச்சு டியூன்னு நீங்கள் பண்ணணும். பண்ணாமல் நிறைய பேர் அதான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல அவங்க போயிருச்சா, ஓடிடுச்சுங்களா அந்த வண்டி?
இது வந்து ஜாஸ்தியாக ஓடிச்சு, நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேலேயே ஓடிச்சு இதில் இருக்கிற ஆயிலுக்கு.
ஓகே ஓகே
ரெண்டாயிரத்துல மாற்றிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது இது உங்களுக்கு. அது என்ன ஆயில் தோணுதோ உங்களுக்கு என்ன ஆயில் தோணுதோ அந்த ஆயில் வாங்கி மாற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்படியே ஓட்டிங்கன்னா இன்ஜின் ப்ராப்ளம் வந்துடும், சீக்கிரம் இன்ஜின் போயிடும் உங்களுக்கு.
அது எவ்வளோ வரைக்கும் நான் செலவாகும்?
ஆயிலோட ரேட்டு வந்து நானூற்றி நாற்பது ரூபா தான்.
ஓகே.
இன்ஜின் வேலை போயிடுச்சுன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா அவுட்டு, எட்டாயிரம் ரூபா முடிஞ்சு போயிடும் உங்களுக்கு அதுலேருந்து. ஏன்னா எப்படியாலும் இன்ஜினை பிரித்து தான் வேலை செய்யணும். அப்போ ஜாஸ்தியாக தான் வரும் உங்களுக்கு.
கரெக்டாக கஸ்டமர் ஆயில் மாற்றிட்டு இருந்தால் இவ்வளோ ப்ராப்ளம் வந்திருக்காது இந்த வண்டிக்கு. பாருங்க,
இது இதான் ஃபுல் இன்ஜின் ஆயில் இன்ஜினா?
ம், இதான் ஃபுல் இன்ஜின் தாங்க.
ஓகே. இது எதனால இந்த ப்ராப்ளம் வந்துச்சு எனக்கு?
கரெக்டான டைமுக்கு ஆயில் மாற்றணும். இந்த வந்து பிஎஸ் சிக்ஸ் எக்ஸலண்ட்னா ஏற்கனவே மேனுஃபேக்சர் கம்ப்ளைண்ட் தாங்க.
ஓகே.
சப்போஸ் அவங்க கரெக்டாக ஆயில் மாற்றணுங்க.
ம்.
கரெக்டாக ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆயிரத்தி கிலோமீட்டர் வரைக்கும் ஆயில் மாற்றம் நல்லா ஓடிட்டு இருக்கு வண்டி.